அக்கா நீங்கள் என்ன mic யூஸ் பண்ணுறீங்க, mic நேம் சொல்லுங்க, mic லிங்க் கொடுங்க. பார்த்தீங்களா, சுற்றிலும் இந்த கமெண்ட் தான் இருக்கு. நம்மளோட இந்த ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கிறத பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மளோட யூடியூபர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் உங்களோட mic லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. பட் ஆக்சுவலாக லிங்க் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒர்க் ஆக மாட்டேங்குது. நான் அதை தான் ரிப்பீட்டடாக அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மைக்கோட நேமே போட்டு இந்த mic தான் இங்கேருந்து தான் வாங்கினேன், லிங்க் not working அப்படின்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் போட்டு விடுவேன். ஸோ இது வந்துட்டு திரும்பி திரும்பி வரனால டேரெக்டாக இதுக்கு ஒரு வீடியோவே போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ நான் இங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ப்ளூடூத் மைக்கோட நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Mac dual wireless mic. So இது வந்துட்டு நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினேன். இதோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது 999 சம்திங் வந்துச்சு, 1000க்குள்ளே தான் வந்துச்சு. இந்த பாக்ஸிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஸோ இது தெரியுதா, மேக். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் நார்மலாக wire mic, wireless mic, Bluetooth மைக்கில் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த mic வந்ததுக்கு அப்புறமா நான் வேறு எந்த மைக்குமே வாங்கல. இது வாங்கியுமே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1.5 இயர்ஸ்லேருந்து 2 இயர்ஸ் ஆக போகுது. எந்த ஒரு ஃபால்ட்டுமே வரல. ஜஸ்ட் சார்ஜ் பண்ணுறேன், நான் யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். அண்ட் இதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு மைக்கும் இருக்குது. நான் இங்கே வச்சிருக்கேன் இல்லையா, இது மாதிரி இன்னொரு மைக்கும் இருக்குது பாருங்க. ஸோ இதை எப்படி நீங்கள் ரெண்டு மைக்கு, எதுக்குக்கா இந்த ரெண்டு mic அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு ரெகுலராக வீடியோ எடுக்கிறப்ப ஒரு மைக்கில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிடுவோம், திரும்பவும் சார்ஜ் போட மறந்துட்டோம்னு வைங்களேன், திரும்ப ஒரு வீடியோ எடுக்கிறப்ப நான் டக்குன்னு சார்ஜ் போட்டு வெயிட் பண்ண முடியாது, அதுக்காக இந்த மைக்கை யூஸ் பண்ணுவேன். அண்ட் மோர் ஓவர் இன்னொரு விஷயம் இது எதுக்கு மெயினாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூவோ இல்லை இன்னொருத்தவங்களை இன்டர்வியூவோ எடுக்க போகிறப்ப அவங்களுக்கு ஒரு mic நம்மளுக்கு ஒரு மைக்குன்னு சொல்லிட்டு நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. நமக்கு ஒரே ஒரு mic தான் ஒரே ஒரு கேபிள் தான் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஒரு mic போட்டுக்கலாம், அவங்க ஒரு mic போட்டுக்கலாம். ஸோ ரெண்டுலையும் சேர்ந்து தான் ரெக்கார்ட் ஆகும். இதை நீங்கள் ஆன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சைடில் ஒரு குட்டி பட்டன் இருக்கும், அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். அண்ட் இதோட கேபிள் வந்துட்டு நான் இங்கே பிக்சர் போடுறேன் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இந்த கேபிளை வந்துட்டு உங்களோட சார்ஜர் பாயிண்ட்ல சொருகிடணும். ஒரு mic வேணா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணுறது அதே மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிரும். அண்ட் சார்ஜிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த சார்ஜபிள் கேபிள் இருக்குல்ல, சி டைப். ஸோ இந்த சி டைப் சார்ஜர் தான் இதுக்கு. அண்ட் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு லைட் எரியும், குட்டி லைட் தெரியுதா, இதில் வந்துட்டு ரெட் லைட் எரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நிறைய பேர் ரிப்பீட்டடாக இந்த mic என்ன mic யூஸ் பண்ணுறீங்க, என்ன mic யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டனால இந்த வீடியோ. ஸோ இதோட லிங்க் கிடச்சிச்சின்னா நான் அந்த ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அப்படி இல்லாட்டி நீங்களே ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு மேக் dual wireless mic அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னா இந்த mic கிடைக்கும். ஸோ இதில் சிங்கிளுமே இருக்குது. சிங்கிள் வாங்குறப்போ உங்களுக்கு 500 to 700 something தான் வரும். பட் என்னை பொறுத்தளவு நீங்கள் கண்டினியூவாக வீடியோ எடுக்கிறீங்க, யூடியூபராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டியூயலே ஃபஸ்ட் டைம் வாங்குறது பெட்டராக இருக்கும். எல்லாமே நான் மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இது மாதிரி யூடியூப் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.